இந்த கோயிலிருந்து ஒரே ஒரு கல்லை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த கோயிலில் இருக்க பாதி சொத்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? அட ஆமாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பறம்பு மலை, அதாவது இன்றைய பிரான்மலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது ஆயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான கோயில். இந்த கோயிலில் ஏகப்பட்ட ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த தூணுக்கு நடுவில் இருக்க கல். என்னடா கல்லுன்னு சொல்கிறா, நான் உள்ள ஒரு கல்லுமே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுது. நான் சின்ன வயசுலலாம் அந்த இடத்துல வர்றப்போ அந்த தூணுக்கு நடுவில் ஒரு உருண்டையாக ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை நீங்கள் அது எப்படியாவது வெளியே எடுத்துட்டிங்கன்னா இந்த கோயிலில் இருக்க பாதி சொத்து உங்களுக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் பல தடவை சின்ன வயசுலலாம் முயற்சி பண்ணுவோம், ஒவ்வொரு தடவை போகிறப்பையும். ஆனால் அது வெளியே வந்ததே இல்லை. அது இப்போயுமே கண்டிப்பாக யாராவது உடச்சி தான் எடுத்திருப்பாங்களே தவிர இதில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. உள்ளே எவ்வளோ பெரிய கல் இருக்கும், இவ்வளோ பெரிய தூண், அதுவும் ஒற்றை தூண், அதுக்கு நடுவில் மூணு பக்கமும் துளையிட்டு அது நடுவில் வந்து செது அந்த உருண்டையை செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த காலத்தில் கோயில் கட்டுறப்போ பாருங்கள், ஒவ்வொரு தூண்லையும் என்னமா தனித்துவமாக பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயம் நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.